வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ariseroby. பாஜக வளர்ந்து விட்டதா? தமிழகத்தில் அவர்களுடைய நிலை என்ன? வளர்ச்சியா வீழ்ச்சியா? அண்ணாமலையால் பாஜகவுக்கு வளர்ச்சியா வீழ்ச்சியா அப்படின்னு பார்க்கும் பொழுது அவருடைய இந்த தேர்தல் ஸ்ட்ராட்டஜி இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்ச நாளாவே வந்து அண்ணாமலை அவர்களுடைய பெயர் வேறு லெவலில் எல்லா இடத்துலையும் பேசப்பட்டது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அவருடைய அர்ப்பணிப்பு மிகப்பெரிய அளவில் இருந்ததாகவும் தாமரை மலர்ந்து விட்டதாகவும் மோடியுடைய ஆசீர்வாதத்தால் தமிழ்நாட்டை அடுத்த லெவல் கொண்டு போயிட்டுருக்காரு. திராவிட ஆட்சிகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளியாக இருக்கிறாரு அண்ணாமலைஜி அப்படின்ற அளவுக்கு பரவலாக பேசப்பட்டிருக்கிறது. இவரனால அடுத்த பிரதமர் மோடிஜியா அப்படின்ற அளவுக்கு நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல அண்ணாமலை வந்து விட்டாரா? அண்ணாமலையால் பாஜகவுக்கு வளர்ச்சியா வீழ்ச்சியா அப்படின்ற எல்லாத்தையும் தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். மேலும் பார்த்தீங்கன்னா பாஜக இதுக்கு முன்னாடி பல தலைவர்கள், ஸ்டேட் பிரசிடென்ட் பல பேர் வந்திருக்காங்க. ஆனால் அண்ணாமலை அவர்கள் குறிப்பாக சொல்ல போனால் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை உண்டாக்கக்கூடிய ஒரு தலைவராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். மேலும் அமித்ஷா மோடிஜிக்கு நேரடி தொடர்புள்ள ஒரே தலைவர் இதுவரை இருந்ததாக பார்க்க போனால் அது அண்ணாமலை அவர்கள் தான். முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி, ஒரு பரபரப்பான அரசியல்வாதி என்பதை விட அவரே சொல்லிக் கொள்கிறார், நான் ஒரு அக்ரெசிவ் பொலிட்டிஷியன், அக்ரெசிவாக எல்லா விஷயத்தையும் கையாள்வார். ஏன்னா முன்னாடி அவர் ஒரு போலீஸ் அதிகாரி. அப்படி இருக்கும் பொழுது இப்போ மோடி அடுத்த பிரதமராக அப்படின்னும் பொழுது பல்வேறு தரப்பட்ட எக்ஸிட் போல்ஸில் அவருக்கு ஃபேவராக, அவருக்கு சாதகமாக இருந்தாலும் மக்களிடையே ஒரு ஐயப்பாடு இருக்கிறது. இது வந்து மோடிஜி வருந்தால் என்ன ஆகுமோ அப்படின்றதும் ஒரு பயமும் இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஆனால் எது எப்படியோ இருக்கோ, மோடி, பாஜக, அண்ணாமலை, தமிழ்நாடு இப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டால் இவங்க இந்த இடத்துல வெற்றியோ தோல்வியோ அப்படின்னு கிடையாது, அவங்களுடைய வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்கணும். அதுக்கு நம்ம அண்ணாமலை அவர்கள் எந்த அளவுக்கு உறுதுணையாக இருந்தார், இது மூலமாக பாஜக, அதாவது மோடிஜி பிரதமராக கூடிய அளவுக்கு அண்ணாமலையுடைய அர்ப்பணிப்பு தமிழகத்தில் தாமரை மலர்ந்துள்ளதா எப்படின்னு தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். மேலும் அண்ணாமலை அவர்களால் பாஜகவுக்கு எந்த வகையெல்லாம் பிரச்சனை வந்துச்சு, அதை எந்த அளவுக்கெல்லாம் வந்து சால்வ் பண்ணாங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையும் தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த காணொலியின் முடிவில் உங்களுக்கே தெரியும் யார் அடுத்த பிரதமர் என்றும். 320 220 அப்படின்றதான் நம்ம காணொலியை ஃபுல்லாக சொல்லியிருந்தோம். ஆனால் போக போக உங்களுக்கே தெரியும் என்ன ஆகப் போகிறது, பாஜக இந்தியா கூட்டணியின் நிலை என்ன அப்படின்றது தெரியும். எஸ் my dear friends, வாங்க காணொலிக்கு போகலாம். அதுக்கு முன்பு நம்ம சேனல் ariseroby சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க யார் அடுத்த பிரதமர் என்று பார்ப்போம். ஆம் நண்பர்களே, சுப்ரீம் கோர்ட்டே கேட்டுட்டாங்க, ஜிபேயில் சிக்கிய அண்ணாமலை, இதுதான் இப்போ ஹாட் டாபிக். தேர்தல் அதிகாரிக்கு பறந்த ஒரு மிகப்பெரிய புகாரில் வந்து மொத்த இதாக Arise Robbie speaks நம்ம வந்து என்ன பார்க்குறோம் அப்படின்னா, Supreme Court asked ECI to check allegations that BJP got extra votes in EVMs during mock polls in Kerala. அதாவது டைரெக்டாக ஜிபேலேயே கிரெடிட் ஆச்சு 500 ரூபாய் அப்படின்ற ஒரு விஷயத்தில் அண்ணாமலை அவர்கள் சிக்கியிருக்கிறார். இது உண்மையா பொய்யா? மேலும் காசு கொடுத்துத்தான் தேர்தலை நாம் பார்க்க வேண்டுமா? எல்லா கட்சிக்காரர்களும் காசு கொடுக்குறாங்க. ஆனால் அண்ணாமலை அவர்கள் மாட்டிக்கொண்டார். அண்ணாமலை அவர்கள் மிகப்பெரிய அதிகாரியாக, முன்னாள் IPS அதிகாரியாக இருந்தவர். தமிழகத்தில் பாஜக தலைவராக மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு அக்ரஸிவ்னஸை உண்டாக்கக்கூடியவர். அடிக்கடி ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிறார். அதுவும் தேர்தல் சமயத்தில் 500 ரூபாய் கொடுத்ததாகவும். அப்போ அண்ணாமலை அவர்கள் இந்த மாதிரி பிரச்சனைகளிலே சிக்கிக்கொண்டு தன்னை உறுதிப்படுத்தி கொள்கிறாரா அப்படின்றதான் ஒரு விஷயம். ஆனால் இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பாஜக இந்த ஒரு விஷயத்தை பெருசாக ஆக்காமல், பெருசாக வளர விடாமல் அப்படியே ஒதுக்கியாச்சு. சரி, எது எப்படியோ இருக்கட்டும். சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறாங்களோ, கோர்ட்டு என்ன சொல்கிறோம், அதாவது ஜனநாயக நாட்டில் அதற்கு நாம் உகந்தவராக இருக்க வேண்டும். சரி, இப்போ இந்த 500 ரூபாய் மேட்டரை விடுவோம். அடுத்து தொடர்ந்து அடுக்கடுக்காக அண்ணாமலை அவர்கள் சிக்கி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு ஒன்றிய அரசோட தயவோட இந்த பிரச்சனையெல்லாம் ஓடுது. இருந்தாலும் தொடர்ந்து வரும் வழக்குகளும் தொடர்ந்து வரும் பிரச்சனைகளும் அண்ணாமலையால் பாஜகவுக்கு மிகப்பெரிய அளவில் அவர்களை பிரதானப்படுத்தக்கூடிய அளவுக்கு இருக்கிறார்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக என்ன சொல்வேன்னா, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதை விட சற்று தோய்வு அடைந்து விட்டார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். பேர் நாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னு லோக்கலாக சொல்லணும்னா, ஆவிகளும் பாவிகளும் பாஜகவுக்கு ஆதரவாக திகழ்கின்றன. என்னது ஆவிகளும் பாவிகளுமா? என்னையா சொல்றீங்கன்னு? செத்து போனவெல்லாம் ஓட்டு போடுற அளவுக்கு வந்துட்டாங்க. அவர்கள் எல்லாம் ஓட்டு போடுகின்ற கணக்குகளில் பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்குது கேரளாவில். எப்படியா செத்து போனவன் வந்து ஓட்டு போடுவான்? இருக்கிறவன் உயிரோடு இருக்கிறவனே வந்து ஓட்டு போடுறது பெரிய இதாக இருக்குது. அப்படியே அவன் வந்தாலும் வந்து அந்த இடத்துல அவன் பேர் இல்லாமல் இருக்குது. இதுதாங்க இன்றைய நிலையில் இருக்கக்கூடிய ஜனநாயகம். மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை உண்டாக்குச்சுன்னா இந்த தேர்தலோட ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா, செத்து போனவன் ஓட்டு போட்டிருக்கான், உயிரோடு இருந்தவன் ஓட்டு போட வந்தால் அவன் பேர் அங்கே கிடையாது. அப்போ எத்தனை சதவீதம் வாக்கு சதவீதம் உறுதிப்படுத்தி இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறி. யார் யாருக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, அந்த ஓட்டு போட்டினவங்களுக்கு அங்கே தான் போயிருக்கா அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஸோ மக்களுடைய உள்ளங்கவர்ந்த தலைவராக ஒருவர் வருவாரா அப்படின்னா அதுவும் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. கரெக்டான ஒரு ரிசல்ட் வரும். ஏன்னா ஓட்டு எதுக்கு போடுறோம்? மக்கள் ஆட்சி, மக்களுக்கு யார் உகந்தவராக இருக்காங்களோ அவங்க தான் வரணும்னு. இப்போ மக்கள் நினைக்கிறவங்க ஓட்டு போட்டது வந்து வேற ஒருவருக்கு சென்றால் இதுவும் பெரிய கேள்விக்குறிதான். இந்த இடத்துல அண்ணாமலை அவர்களுடைய அர்ப்பணிப்பும் அவருடைய ஆர்ப்பாட்டமும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது ஜனநாயகத்தை நோக்கி போகலை. இது ஒரு மிகப்பெரிய அளவில் பணநாயகமாகவும் ஜனநாயகத்தை கொல்லும் சதியாகவும் தான் இருக்குது அப்படின்றத தோணுது. ஆவிகளும் பாவிகளும் அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அங்கவே முடிஞ்சு போச்சுப்பா. எங்கன்னா ஃபஸ்ட்டு போட்டான் கோட்டுன்னு விட்டாரு பார்த்தீங்களா, அதில் தாங்க என்ன இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது படகில் சென்ற அண்ணாமலை கழுவி ஊற்றிய நெட்டிசன்கள்னு கலாய்ஸ ஃபஸ்ட்டு பார்த்துருப்பீங்க. மொத மொத மாட்டினது நம்ம அண்ணாமலை இதுதான், போட்டான் கோட்டுன்னு. ஒரு அம்மா வந்து தன்னுடைய முழங்கால் அளவுக்கு இருக்கக்கூடிய தண்ணீர் இடத்துல நம்மால் போட்டை ஓட்டினார் பாருங்க, அங்கே தான் அவருடைய ஐபிஎஸ் மைண்டே இருக்குது. இதை தான் பலரும் வந்து அண்ணாமலை அவர்களுடைய ஸ்ட்ராட்டஜி, இந்த ஸ்ட்ராட்டஜி இந்த இடத்துலையே ஒன்றும் இல்லாமல் சின்ன பின்னமாக போயிடுச்சு. ஆக மொத்தம் போஸ்டர் பாயாகவே மாறிட்டாரோ. வடிவேல் வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுப்பார் பார்த்தீங்களா, இப்போ புடி, இந்த பக்கம் புடி, அந்த பக்கம் புடி, இந்த பக்கம் பாரு அப்படின்னு அந்த மாதிரி தான் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய அளவில் பிரச்சனையை உண்டாக்கக்கூடிய அளவாக இருக்குது. என்ன அப்படின்னா, ரீசண்டாக வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியும் தெரியல எனக்கு, அந்த சமயத்தில் இண்டிகோ ஃப்ளைட்டில் மாட்டின நம்ம அண்ணாமலை அவர்கள், மேலும் ரஃபேல் வாட்ச் அந்த விஷயத்தில் மாட்டினது, இந்த மாதிரி சர்ச்சைகளுக்கு சர்ச்சைகள் அடுத்து அடுத்து வரக்கூடியவராகவே நமது அண்ணாமலை அவர்கள் இருக்கிறார். என்ன ஐயா அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, அண்ணாமலை அவர்கள் இந்த எமர்ஜென்சி டோர் எக்ஸிட்டை திறந்தார். எதுக்கு யா திறந்த? ஒரு படித்தவர் தானே, ஐபிஎஸ் அதிகாரி தானே. இப்போ இந்த விஷயத்துலேருந்து இவரை காப்பாற்றுவதற்கு உடனே பறந்த, அதாவது எங்கிருந்து என்ன இது வந்ததோ தெரியல, ஆக மொத்தம் இது ஒரு மன்னராட்சியை விட கேவலமான ஆட்சியாக இருக்குதோ அப்படின்ற ஒரு ஐயம் தான் இருக்குது. இது மட்டுமா, கூட்டணி இருக்கிறவங்களையே வந்து திடீர்னு கேவலப்படுத்தி பேசுவது தான் அண்ணாமலைக்கு கைவந்த கலை. இவங்க அதிமுகவுடனே இருந்திருந்தா ஏதோ ஒன்று ரெண்டாவது தேறி இருக்கும். ஆனால் இவருடைய பேச்சு அண்ணாவை சாடுகிறார், ஜெயலலிதா அம்மையார் அவர்களை சாடுகிறார், அவங்களே ஊழல்வாதின்றார். கூட்டணியில் தயவோட இருக்கக்கூடிய அதிமுகவை உடைத்து கொண்டு வெளியே வந்ததுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறார் அண்ணாமலை. இதே வேற யாராவது தமிழிசை இருந்திருந்தா கூட அதிமுகவுடன் கூட்டணி சேர்ந்து தேர்தலை நோக்கி இருப்பார்கள், ஏதாவது 1-2 சீட்டாவது தேறி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியா ஃபுல்லாக ஸ்வீப் 0. அப்போ 534 தொகுதிகள் டோட்டலாக அந்த இடத்துல இருக்கக்கூடிய நம்ம சவுத் இந்தியாவில் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, தமிழ்நாடு, இங்கே மூணுத்துலேயும் 4-5 இருக்கக்கூடிய 130 இவங்களுக்கு 120 மைனஸ் பண்ணிக்கோங்க. ஆல்மோஸ்ட் வந்து அவங்க வந்து கணக்குலேயே எடுத்துக்கூடாது. அவங்க எங்கேருந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, 400லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த 400லேருந்து இவங்களுக்கு எங்கே கிடைக்க போகுது? ஏற்கனவே அவங்க வைத்திருக்கிறது 303. இந்த 303ல் நீங்கள் நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒரு 100 ஓட்டு கம்மியாகும். ஆக மொத்தம் 203. இப்போ 200 வர்சஸ் 200ன்னு பார்த்தான்னா இந்த 200ல் எவ்வளோ பிரேக் பண்ண போகிறாங்க இந்தியா கூட்டணி அப்படின்றது தான். ஆல்மோஸ்ட் 100 சீட்டு முடிஞ்சு போச்சு, மீதி கையில் இருக்கிறது 200. இந்த 200 தான் இப்போ காம்படிஷன், எங்கே போகுது யாருக்கு போக போகுது அப்படின்னு. ஆக மொத்தம் என்னுடைய கணிப்புப்படி பார்த்தீங்கன்னா 200 தாண்டாது போல இருக்குது அப்படின்னு தான் நினைக்க தோணுது. ஏதோ தமிழ்நாட்டில் கொஞ்சமாவது இது பண்ணியிருந்தால் ஒரு 5-10 தேறி இருக்கும் தமிழ்நாட்டில் அதிமுகவோட சேர்ந்திருந்தா. அதே மாதிரி மற்ற இடத்துலையும் வந்து யாருமே வந்து முன் வந்து கூட்டணி வைத்துக்கொள்ள விருப்பம் இல்லாமல் இருக்கிறார்கள். ஏன்னா இவங்க பேரை கேட்டாலே மக்கள் யாரும் ஓட்டு போட மாட்டாங்களோ, நமக்கு இருக்கிற பேரே போயிடுமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. சரிப்பா, இப்படிலாம் இருக்கக்கூடிய சமயத்தில் முத்துராமலிங்க தேவரை பயந்தாரா அண்ணா? அண்ணாமலைக்கும் ஜெயக்குமாருக்கும் ஏற்பட்ட மோதல் இருக்கு பாருங்க. பாஜகலாம் ஒரு கட்சியாக, அண்ணாமலையெல்லாம் ஒரு ஆளாக, நோட்டாவை கூட தாண்ட முடியாது, உங்களுக்கு வைக்கிறந்தா வேட்டா அப்படின்ற மாதிரி பேசுகிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா ஜெயக்குமார் அவர்கள் ஒரு சீனியர் பொலிட்டீஷியன், அண்ணாமலை வந்து இன்னமும் வந்து தன்னை ஒரு சிறுபுள்ளைவாதமாகவே நடந்து கொள்கிறார் அப்படின்றதான் எல்லாரும். இப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு பக்கம் என்ன ஆக போகுதுன்னா, அண்ணாமலை ஆட்டோவில் மாயமானது கரை.
வாதமும்.
மேலும் நம்ம வின்னர் படத்தில் வரக்கூடிய நம்ம வடிவேல் மாதிரி தப்பித்து ஓடினாரா அண்ணாமலை, அண்ணாமலையின் ஆட்டோ வீடியோ இதெல்லாம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ இங்கே பார்க்க போனால் இந்த சவுத் சைடில் நம்ம அண்ணாமலையோட பேச்சும் வீச்சும் எதுவும் எடுபடவில்லை. மேலும் அவர் ஒரு வடிவேல் காமெடி போலவே திகழ்ந்து விட்டார். அவருடைய சோஷியல் மீடியா பணத்தை ஓட்டதுனால ஏதோ நார்த்தில் 1-2 இடத்துல வந்து அந்த இடத்துல எல்லாரும் ஓ அவரா, அவர் பயங்கரமானவர் அப்படின்னு பேசுகிற அளவுக்கு வந்துட்டார். மேலும் சில நாய்க்கு எலும்பு துண்டு போடுற மாதிரி சவுக்கு சங்கருக்கு ஒரு பக்கமும், மூத்த பத்திரிகையாளர் மணி அவரா பயங்கரமானவர், அண்ணாமலை is two dangerous இப்படின்னு ஒரு டைலாக்கை கொடுத்து அடிக்கடி நீ இதை பேசிக்கிட்டே இரு, நான் வளர்ந்த மாதிரியே இருக்கணும், என்னை பார்த்தா பயப்படுற மாதிரியே இருக்கணும். ஸோ இந்த பத்திரிகையாளர் சோ கால்டு இன்டலெக்சுவல்ஸ்ன்னு சொல்லுவானுங்க பார்த்தீங்களா, இந்த மணி மாதிரி மேங்கோ மணி மாதிரி அவனுங்கெல்லாம் வந்து இவரை ரொம்ப வளர்த்து விட்ட மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் பேர் பிரச்சனை ஆனதே அவங்களால தான். ஸோ ஆக மொத்தம் நம்ம மேங்கோ மணி போன்றவர்களால் நமது அண்ணாமலை ஒரு வடிவேலாகவே மாறிவிட்டார். சரிங்க, இப்படியெல்லாம் இருக்கும் பட்சத்தில் அண்ணாமலையும் சீமானையும் விட்டுட்டீங்களே நீங்கள் கேட்கலாம். ஆமாம் ஆமாம், ஏன்னா சீமானுக்கு இனிமேல் கலெக்ஷன் கமிஷன் எங்கேருந்து வரும்? அவர் ஒரு bjp பி டீம் தான் சொல்லிட்டு இருந்தீங்க, ஆனால் நான் ஒரு ஏ டீம் தான் நான் சொல்கிறேன், ஆனால் யாரும் கேட்கறது இல்லை. இது மட்டும் இல்லை, ஒரு ஹிந்துத்துவா அப்படின்னு பல பேர் பேசுகிறாங்க. ஏன்னா தமிழர்கள்லாம் ஒருத்தவன் எவனோ ஒருத்தவன் பேசுகிறானா கண்ணா அப்படின்னான்னு அதை பற்றிலாம் அவர் கண்டுக்க மாட்டார். ஆனால் நான் தமிழர் அப்படின்னு பேசிப்பார். டேய் உனக்கு இந்த எலெக்ஷனோட போதும்டா, முடிஞ்சு போச்சுடா உன்னோட அத்தியாயம் அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு. ஸோ சீமான் அவர்களுடைய இந்த அரசியல் பிரவேசம் இந்த எலெக்ஷனோட ஜோலி முடிஞ்சு போச்சு. இதனால் என்ன ஒரே ஒரு விஷயம்னா, அண்ணாமலை ஒரே ஒரு நல்லது செஞ்சார்னா பல பேருக்கு காசு, யூடியூபர்ஸ் பல பேருக்கு காசு வந்து பல பேர் லட்சாதிபதியாக இருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா சீமானியும் ஒழிச்சுவிட்டாரு, அதிமுகவையும் ஒழிச்சுவிட்டாரு. இவரால் இவர் நல்லா வளர்ந்துட்டார், நல்ல காசு பார்த்துட்டார். அடுத்த தேர்தலுக்கு தனி கட்சி ஆரம்பிக்கிற அளவுக்கு வளர்ந்துட்டாருங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பத்திரிகையாளர்கள்ட்ட சண்டை போடலாமாங்க? ஆமாங்க, 2 நாளில் 2 முக்கிய புள்ளி கைதாவார்கள் இப்படின்லாம் வந்து இடியை வச்சு பயமுறுத்துறது, ஐடியை வச்சு ரைட் பண்ணுறது, இந்த மாதிரி பல வேலைகளை ஈடுபட்ட இவர் அண்ணாமலையோட காரசார வாக்குவாதம் எல்லாமே பத்திரிகையாளர்களை மேலும்